Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு அருமையான சுவையான அடையை பண்ணி பார்த்து சாப்பிடுங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கசூரி மெத்தி நல்லா கசக்கி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி கம்மியாக இருந்தால் கசூரி மெத்தி நிறைய போட்டுக்கோங்க. கசூரி மெத்தி நிறைய இருந்தால் கொத்தமல்லி கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு தான் அது சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக். இந்த காரம் மட்டும்தான், வேறு பச்சை மிளகாலாம் எதுவுமே சேர்க்கல. தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தண்ணியே ஊற்ற வேண்டாம். ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். புளிப்பில்லாத தயிர், வீட்டில் போட்ட தயிர் தான். இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மொத்தமாகவே நம்ம தயிர் தான் போட்டு பிசைய போகிறோம், தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நம்ம கலந்தாச்சு. இதில் மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதில் ஊற வைக்கணுன்றலாம் அவசியம் இல்லை, நம்ம உடனே இதை செய்யலாம். இதை இதை இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நம்ம தவாயை காய வச்சு போடுற வரைக்கும் ஊறுச்சுன்னா போதும். இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எண்ணெயில் கொஞ்சமாக எள் சேர்த்துக்கலாம். கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த உருண்டைங்களை இப்படி கையால் தட்டி போட்டுக்கலாம். மேலே கொஞ்சமாக எள் சேர்த்துக்கலாம். எள் சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நடுவில் கடிப்படும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கும் அது நல்லது தான். இப்போ புதுசாக பண்ணுறவங்க நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அடுத்த ஒரு விதம் பண்ணி காட்டுவேன். கவரில் வச்சு தட்டுறது இல்லை வாழை இலையில வச்சு தட்டுறது, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பழகினதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கையை வச்சு கூட நீங்கள் தட்டிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமாக செவந்தாச்சு, எடுத்துடலாம். கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் அடுத்தது போட போகிறேன். கண்டிப்பாக புதுசாக முயற்சி பண்ணுறவங்க கையால் போடாதீங்க, கை எப்படியும் சுட்டுக்கும். கொஞ்சம் பழகிட்டால் அந்த சரியாக வரும். நான் அடுத்த ஒரு அடையை நான் எண்ணெய் கவரில் வச்சு தட்டி காட்ட போகிறேன். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை வாழை இலையில இருந்தால் வாழை இலையில் எண்ணெய் தடவி தட்டிக்கோங்க.
இதுவும் செவந்தாச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் கவர், இது எண்ணெய் கவரில் ஒரு உருண்டையை வச்சு நல்லா தட்டியிருக்கேன். இந்த மாதிரி தட்டும்போது நல்லா மெலிசாகவும் வரும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். நான் எதுக்கும் ரெண்டு விதமாக இருக்கட்டும் ஒரு அவசரத்துக்குன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். மேலே கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். இதையும் இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி திருப்பி போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா செவக்க எடுத்துடலாம். இன்னொன்று தட்டி காட்டுறேன். நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். அந்த மாதிரி தட்டும்போது நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது நானும் இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஊறுகாய் வச்சுக்கலாம், தயிர் பச்சடி வச்சுக்கலாம், வெல்லம் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஊறுகாய், அந்த மாங்காய் வந்து தொக்கு, துருவி பண்ண தொக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, வச்சுருக்கேன். வாங்க இதை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஊறுகாயில் கொஞ்சம் தொட்டு எடுத்துக்கலாம். சூடாக இருக்குது. சுட சுட சாப்பிடும்போது நல்லாவே இருந்துச்சு. ம் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வெல்லம் கூட தொட்டுக்கலாம். அந்த மாதிரி மாங்காய் தொக்கு, மாங்காய் ஊறுகாய், தயிர் பச்சடி அது எல்லாமே தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கும். உங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி இதே தான் சாப்பிடுவீங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் அழுத்தி பெல் பட்டன் அழுத்தினா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். பாய்.